பார்த்தீங்கன்னா வவ்வால் மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். ஆக்சுவலாக அது வந்து நாங்கள் நெய் மீன் சொல்லுவோம். எதனாலனா அது நல்லா வந்து அதிலே வந்து நல்லா கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும் அந்த மீனில். இது வந்து குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம். எண்ணெய் நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா இதிலே வந்து கொஞ்சம் கொழுப்பு அதிகமாகும். கடுகு போட்டாச்சு. கொஞ்சமாக வெந்தயம் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் பொரியட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, அப்புறம் பூண்டு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது பார்த்தீங்கன்னா மீன் கொஞ்சம் மசாலா தடவி வச்சுருக்கேன். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எண்ணெய் இல்லாமலே நாங்கள் வறுப்போம். இது நல்லா தவா காய வச்சுட்டு மீனை போட்டு நல்லா தவா காய வச்ச பிறகு மீன் போட்டாச்சு. எண்ணெயே கிடையாது. இதுலேயே ஆக்சுவலாக எண்ணெய் நல்லா சுரக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. அரைச்ச தக்காளி நான் எப்பவும் பேஸ்ட்டாக தான் அரைச்சி போடுவேன். இது நல்லா வதங்கிட்டு இப்போ நான் வந்து வெறும் மிளகாத்தூள் போடுறேன். 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியாத்தூள் 3 ஸ்பூன். மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் 4 ஸ்பூன். நல்லா வதக்கிட்டேன். பாத்திரம் நிற்கவே மாட்டேங்குது. இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாம். பார்த்தியா? இப்போ குழம்பு கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். கொதிச்ச பிறகு மீன் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ அலசி வச்ச மீன். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம். அதுதான் குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ எண்ணெய் நான் ரொம்ப கம்மியாக தான் ஊற்றினேன் பாருங்கள். நல்லா எண்ணெய் நல்லா வந்து சுண்டி வந்திருக்கு. கொத்தமல்லி போட்டுடலாம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி.